எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் 9.
காலையில் தூக்குவாளியை தூக்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாள் தனம். என்னடி கரெக்டா நான் வரச்ச வழியே வந்துட்ட என்றாள் பாக்கியம். ஆமா, இன்னைக்கு நம்ம எங்கக்கா போறோம்? அடுப்புக்கல்லு மொட்டைக்கு போறோம். கொஞ்சம் குறுந்தொட்டி பிடுங்கி எடுக்கணும். வரும்போது வெள்ளப்பாறை ஓட வழியா வந்துருவோம் என பாக்கியம் கூறியதும் தனத்தின் முகம் வாடியது. தனம், அந்த வழியா வந்தா உனக்கு எதேதோ ஞாபகம் வரும். ஆனா என்ன செய்ய, அங்கதானே நெய் கொண்டாங்காய் பறிக்க சொல்லியிருக்காங்க, என்னடி செய்ய? தனம் எதுவும் பேசவில்லை. ம் என்றே சொன்னாள். உள்கோணம் வந்து அடுப்புக்கல்லு மொட்டைக்கு சென்றார்கள். விறகு எடுப்பதற்கான கூட்டம் போட்டி போட்டுக்கொண்டு ஏறிக்கொண்டிருந்தார்கள். சின்ன மரங்களெல்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டிருந்தது. என்னடி தனம், தூக்குவாளி கனமா இருக்கும் போல? காலையில சமையல் வச்சு துவையல் அரைச்சேன், உனக்கு சேர்த்து கட்டி எடுத்துட்டு வந்தேன். தனம், உன்னை நினைச்சா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலடி. ஒரு தங்கச்சி இருந்தா இப்படி இருப்பாளான்னு தெரியல. அதுக்கு என்ன அக்கா, நான் இப்போ உன் தங்கச்சி தானே என்றாள் தனம். சரிதான், கீழே பார்த்து வா, பொத்த கேட்டு சறுக்குனா அவ்வளோதான், கீழே போய் தான் விழுவோம் என்றாள் பாக்கியம். அக்கா, இதுல நின்று மொட்டைய பாரேன், சரியாத்தான் பேர் வச்சிருக்காங்க அடுப்புக்கல்லு மொட்டைன்னு. 3 பாறையும் அடுப்பு வச்சது போலவே இருக்கு பாரேன். நீ ஒரு ஜென்மம் தாண்டி என்றாள் பாக்கியம். ஏன் எல்லாத்தையும் ரசிக்கிற பாரு. எட்டித்தனம், உனக்கு விஷயம் தெரியுமா? இந்த மொட்டைக்கு மறுபக்கம் போனா நிறைய கருங்காலி மரம் இருக்கு. அதை நிறைய பேர் வெட்டி விறகு கட்டுக்குள்ள வச்சு கொண்டு போயிடுவாங்க. காடர் பார்த்தா அவ்வளோதான். இவளுகளை விறகு வெட்ட விடுறதே பெரிய விஷயம். இதில் விலை உயர்ந்த கருங்காலி அகில் எல்லாம் வெட்டுனா எப்படி என்று தனம் கேட்க, பேசாத அண்ணா, ஒரு செருக்கு போய் உள்ள போறா பாரு, கட்டு முட்டானவ வெளுப்பி காட்டுக்கோணங்காரி, ஆவதான் இதுக்கு ஆளு, எப்படியும் 2 துண்டு எடுக்காம போக மாட்டா. காடர் மாற பிடிக்க மாட்டாங்களா? தனம் கேட்டாள். எங்க பிடிக்க, எல்லாரையும் சமாளிச்சு காரியம் நடத்தி கடத்தி கொண்டு போயிடுவா. அவளுக்கு காரியம் சாதிக்க ஒரு தருவ புல்லு மறைவு போதும். பார்த்தல்ல புது பொண்ணு மாதிரி சீவி சினுக்கெடுத்து போறத. அக்கா, குறுந்தொட்டி இங்கே வளர்ந்துருக்கே என்றாள் தனம். 2 வாரத்துக்கு முன்ன மழை பெய்துச்சுல, சரி புடுங்கு. 1 மணி நேரம் சரியாக மாறி மாறி பிடுங்கினார்கள். குறுந்தொட்டி பிடுங்கிறது என்றால் ரொம்ப கடினம் என்பது தனத்திற்கு புரிந்தது. அக்கா, கை வலிக்கிடி என்றாள். நல்ல வேளை மழை பெஞ்ச ஈரம் போகலை, இல்லைன்னா சவத்தை பிடுங்கிறதுக்கு 2 ஆள் வேணும் என்றாள் பாக்கியம். 2 பேரும் பிடுங்கியதை சேர்த்து பெரிய 2 கட்டாக கட்டினார்கள். தலையில் தூக்கி வைத்தார்கள். மெதுவாட்டி பார்த்து இறங்கு, வலதுகை பக்கமா இறங்கு என்று பாக்கியம் கூற தனம் தலையில் தூக்கி வைத்து கொண்டு கீழே பார்த்தாள். தெற்கு மேட்டு குளத்துக்கு கீழே வயல் பரப்பு பச்சை பசேல் என்று ஒரே சீராக தெரிந்தது. பழைய ஆறு வயல்வெளிக்கு இடையே வளைந்து நெளிந்து ஓடிக்கொண்டிருந்தது. ஆங்காங்கே நின்ற பனை மரத்து நிழல் வயல்வெளியில் தடி குறுக்கே போட்டது போல் தெரிந்தது. காத்தடிக்க வயல் சேலை பறந்தது போல வளைந்து நெளிந்து தெரிந்தது. என்னடி நின்று வயலையே பார்க்கிற?
அக்கா, நம்ம ஊரு என்ன அழகு பாத்தியா என்றாள் தனம். நம்ம ஊரு என்னைக்கும் அழகு தாண்டி. இந்த சினிமாக்காரங்க நம்ம ஊர்ல வந்து படம் பிடிக்க மாட்டாங்களா என்று கேட்டாள் தனம். யாரு சொன்னா? நம்ம ஊர்லயும் பிள்ளை பத்த அணைக்கிட்டெல்லாம் படம் பிடிச்சிருக்காங்க. எந்த படம்க்கா என்று கேட்டாள் தனம். என்ன படம்னு தெரியல. நீ ரசிச்சது போதும், சீக்கிரம் இறங்கு, நெய் கொண்டாங்காய் வேற பறிக்கணும் என்றாள் பாக்கியம். இருவரும் வெள்ளைப்பாறை நோக்கி நடந்தார்கள். தேக்கு கூப்பில் ஆள் நடமாட்டத்தை காணோம். நேரம் மத்தியானமானது. உச்சி வெயிலில் தேக்கு மரத்தின் ஊடே நட்சத்திரம் ஜொலிப்பது போல் ஒளி ஊடுருவி கண்களை கூசச் செய்தது. தேக்கு கூப்பில் இறங்கிக் கொண்டிருக்கும் போது, ஏட்டி தனம், அசையாத, அப்படியே நில்லு என்றாள் பாக்கியம். ஏண்டி அக்கா? அங்க பாரு யானை. எங்க? ஓடப்பக்கம் பாருடி என்றாள். அட ஆமா, சூப்பரா இருக்கே என்று கூறி யானையை நோக்கி நடந்தாள் தனம். சத்தம் குறைந்த தொனியில், நில்லுட்டி, கிட்ட போகாத, ஒத்த யானை என்ன செய்யும் தெரியாது பதறினாள் பாக்கியம். நம்ம எதிரில் தானே நிற்குது, இப்பவே மோப்பம் பிடிச்சிருக்கோம், கிட்ட போனா ஒரே மிதி, பார்த்துக்கோ என்று மெல்ல கூறினாள். தனம் இவளின் பேச்சை கேட்காமல் அதனை கிட்டத்தில் பார்க்க சென்றாள். யானை இவள் போகும் திசையிலேயே பார்த்து கொண்டு நின்றது. ஓடையில் அதிகம் தண்ணியும் இல்லை. ஓடையை கடந்து வருவது என்றால் யானைக்கு 2 எட்டுத்தான். பாக்கியம் அப்படியே பயத்துடன் போய் தேக்கு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறாள். தனம் தைரியமாக முன்னே செல்கிறாள். ஓடையிலிருந்து 10 அடி முன்னே நின்று யானையின் அழகை ரசிக்கிறாள். நீண்ட கொம்பு, 12 அடிக்கு மேல் உயரம், பெரிய கால், தும்பிக்கை தரையில் தொட்டு கொண்டிருந்தது. இருவரது பார்வையும் நேருக்கு நேர் இருக்கிறது. தனத்தின் முகத்தில் பரவசம். யானை அப்படியே நிற்கிறது. பாக்கியம் இதை பார்க்கிறாள். யானையின் காது அசையாமல் நிற்கிறது. தும்பிக்கையை அப்படியே அசைக்கிறது. தனம் யானையை பார்த்து சத்தம் போட்டு, நல்லா இருக்கிறியா? காட்டை பார்த்துக்கோ, யாரையும் எதுவும் பண்ணாத, எல்லாரையும் அன்பா பாரு, நான் கவலைப்படாத, கடவுள் இருக்காரு, உன்னை காப்பாத்துவாரு என்று கூறுகிறாள். இந்த பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, லூசு குட்டி யானை என்ன பண்ண போகுதோ என்று மனசுக்குள் சொல்லி யானையை பார்க்கிறாள் பாக்கியம். யானையின் காதுகள் அசைகிறது. தும்பிக்கை தலைக்கு மேல் தூக்கி தனத்தை பார்த்த யானை திரும்பி சப்தகன்னிமார் கோயில் நோக்கி செல்கிறது. ஆச்சரியம் தாங்கவில்லை பாக்கியத்திற்கு. ஓடி வருகிறாள். தனம் அப்படியே சிரித்து கொண்டு யானை போகும் திசையை பார்த்து நிற்கிறாள். ஏட்டி, உனக்கு மண்டைக்கு வெளியிலாம போச்சா? காட்டு யானைக்கிட்ட போய் நல்லா இருக்கிறியான்னு நல்லா விசாரிக்கிற? சவுத்து மூதி, அது ஒரு எட்டு வச்சிருந்தா உன் கவட்டையில சவுட்டி தள்ளி இருக்கும். என்ன ஜென்மமோ நீ? அக்கா, காட்டு மிருகங்களோட நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பேசியிருக்காங்க. அதை நாம கொல்ல நினைச்சாதான் அது நம்ம கொல்ல வரும். அதுக்கு தீங்கு நினைக்காம இருந்தா, அது நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது எதுவும் பண்ணாது. உன் செய்கையெல்லாம் பார்த்தா எனக்கு ஈரக்கொலை நடுங்குதுடி என்றாள் பாக்கியம். இந்த காட்டுல எத்தனை நாளா நாம வாரோம். நம்ம வாடையெல்லாம் அது ஏற்கனவே என்னைக்கோ கண்டுபிடிச்சி தெரிஞ்சு வச்சிருக்கோம். அதுக்கு யார் நல்லவன் கெட்டவன்னு தெரியும் என்றாள் தனம்.
அம்மாடி, இன்னைக்கு நெய் கொண்டாங்காய் பறிக்க நான் வரலை, நாம தண்ணி பாறை ஓட வழியா போயிடுவோம் என்றாள் பாக்கியம். உனக்கு பயம்னா வேண்டாம் என்றாள் தனம். எனக்கு உன் செய்கையை பார்த்தா பயமா இருக்கு என்று சொல்லிக்கொண்டு யானை போன திசை பார்த்து கொண்டே கீழே இறங்கினாள். ஏ அக்கா, சோத்தை தின்னுட்டு போவோம். வேண்டாம், கீழே போய் தின்னுவோம். தண்ணிப்பாறை ஓடை வரும்போது அன்று சண்டை போட்ட குரங்கு கூட்டம் மாங்காய் பறித்து கடித்து கொண்டிருந்தது. அந்த பெரிய ஆண் குரங்கு தனத்தை வெறிக்க பார்த்தது. டேய், எப்படி இருக்கீங்க? இப்ப போல சண்டை போடாம சமாதானமா இருக்கணும் சரியா என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் தனம். குரங்குகள் ஒன்றையொன்று மாறி மாறி பார்த்து கொண்டன. பெரிய குரங்கு தனத்தை பார்த்து இரண்டு கண்களையும் மூடி திறந்து அமைதியாக இருந்தது. தண்ணிப்பாறை சமதரப்புக்கு வந்தார்கள். குளிக்கிறியா அக்கா என்று கேட்டாள். நான் குளிக்கல, உன் செய்கையை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எல்லாரும் மிருகங்களை பார்த்தா ஒதுங்குவாங்க, ஆனா நீ என்னடானா கொஞ்சம் போற. இது எங்க போய் முடிய போகுதோ? இந்த காடு கோயில், நாம எதுக்கு பயப்படணும் கேட்டாள் தனம். ஆனாலும் உன் தைரியம் அக்கா, நாம ஊர்ல உள்ள மிருகங்களை கண்டு தான் பயப்படணும். காட்டில் உள்ள மிருகங்கள் நம்மளை ஒண்ணுமே பண்ணாது, நீ எதுவும் செய்யாத வரைக்கும் என்றாள். ஏட்டி, உன் பேச்சை கேட்டா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலடி. சரி, பேசாம நட.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் 9
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் 10. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.